அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், ஃபேஸ் பேக் முகத்துக்கு பேக் போடுறதுக்கு கரு இந்த இது மங்கல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே நல்லா மறைஞ்சிரும். அது மறைஞ்சிரும், நல்லா முகமும் பள பளன்னு வெண்மையாக இருக்கும். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூனு வந்து உளுந்து எடுத்திருக்கேன், தோல் இல்லாத உளுந்து தான். இதில் மூணு பாதாம் பருப்பு பாதாம் பருப்பும் போட்டிருக்கேன். பால் கொஞ்சம் வச்சுருக்கேன், பச்சரிசி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இவ்வளோ தான். இதை போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்களேன், நான் ஏன் பாதாம் போட்டிருக்கேன்னா, இதில் வந்து நான் தேங்காய் எண்ணெயோ இல்லை ஈ கேசியமோ இதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கலை, கற்றாழை எதுவுமே நான் சேர்க்கலை. அதனால் பாதாம் போட்டிருக்கேன் மூணு. சரிங்களா? இதை வந்து இந்த அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஆமாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணுமோ போட்டு ஒரு கால் மணி நேரம் சென்று நான் இன்னும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? நான் இன்னும் போடலை, போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் போட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா கூட போதும். வாரத்தில் ரெண்டு தடவை போட்டிங்கன்னா கூட போதும். இந்த கையை பாருங்கள், இந்த கையையும் பாருங்கள். அதனால் நான் பாதாம் ஏன் சேர்க்குறேன்னா, ஆயில் ஃபேஷு இதெல்லாம் இருக்குதுன்னாக்கா கூட சுருக்கம் இதெல்லாமே எடுக்கும். அதனால தான் நான் பாதாம் பாதாம் சேர்க்குறேன். சரிங்களா? மாஷா அல்லா பி கே எஸ் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு.